தமிழ்நாடு அரசு சவுக்கு சங்கரை கைது செய்திருப்பது தவறில்லை, டிடிவி தினகரன் பேட்டி. திருவண்ணாமலையில் நாளை நடைபெறவுள்ள அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகியின் இல்ல திருமண விழாவிற்காக இன்று வருகை தந்த அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் தேனி பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளருமான டிடிவி தினகரன் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த டிடிவி தினகரன் தேனி மக்களவை தொகுதியில் தனக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக கூறினார். தமிழ்நாடு முதலமைச்சர், அமைச்சர்கள், காவல்துறை உயரதிகாரிகள், பெண் காவல்துறை உயரதிகாரிகள், காவலர்கள் உள்ளிட்ட பலரையும் savukkushankar தரக்குறைவாக பேசியிருப்பது அனைவரையும் வருத்தமடைய செய்தது என்றும், தமிழ்நாடு அரசு சவுக்கு சங்கரை கைது செய்துள்ளது தவறில்லை என்றும், இதுவே அனைவரது கருத்தாக உள்ளது என்றும் தெரிவித்தார். தமிழக அரசு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை முறையாக பராமரிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
தேனி மக்கள், தேனி பாராளுமன்ற தொகுதி மக்கள் உறுதியாக என்னை வெற்றி பெறச் செய்வார்கள். savukkushankar பேசியது மிகவும் தவறான ஒரு உதாரணமாக எல்லோராலும் பார்க்கப்படுகிறது. முதலமைச்சரை பற்றியோ, சக அமைச்சர்களை பற்றியோ, காவல்துறை அதிகாரிகளை பற்றியோ, பெண் காவல்துறை அதிகாரிகளை பற்றியோ, காவலர்கள் பற்றியோ அவர் கூறிய கருத்து உண்மையிலேயே எல்லோரையும் வருத்தமடைய செய்தது. அதனால் அரசாங்கம் அவரை கைது செய்திருப்பது தவறில்லை என்பதுதான் எல்லோருடைய கருத்து. போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் மூலை முடுக்கெல்லாம் பரவி இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கும் பல கொலைகளுக்கும் கொள்ளைகளுக்கும் பெண்களை அசிங்கப்படுத்துவதற்கும் அது முக்கிய புள்ளியாக இருக்கிறது. அதனால் தமிழ்நாடு அரசாங்கம் ஆளுங்கட்சியினரே போதை மருந்து கடத்தலிலும் போதை மருந்து வியாபாரத்திலும் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் வருத்தத்தக்க விஷயம். ஆனால் அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுத்து தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம்.